வணக்கம், வாழ்க வளமுடன் குமரேசன் ஐயா. வாழ்க்கையில் வரக்கூடிய பிணக்குகளை தீர்த்துக்கிறதுக்கு மகரிஷி அவங்க கொடுத்துருக்கக்கூடிய வழிமுறைகள் என்னென்ன?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. முதலில் பிணக்குகள் ஏன் எழுகின்றன என்று பார்ப்போம். இன்று உலகம் முழுவதும் சிக்கல் இல்லாத இடமே இல்லை. ஏதோ ஒரு சிக்கல், மனதிலே குறைபாடு ஒவ்வொருவரிடத்திலும் உள்ளது. சரியாக கணக்கெடுத்து பார்த்தோமானால் நாமே போக்கிக் கொள்ளக்கூடியவையே அந்த குறைபாடுகள் என்பது தெரிய வரும். மனதாலே பழக்கத்தாலே ஏற்படுத்தி கொண்டவை தவிர உண்மையான குறைபாடு அல்ல. ஏதோ ஒன்றை நினைத்து கொண்டு அது இல்லையே என்று வருந்தி கொண்டிருக்கும் போதுதான் துன்பம் உண்டாகிறது. இன்று என்ன இருக்கிறது, இதை வைத்துக்கொண்டு நாம் எப்படி செயல்பட முடியும் என்பதை பார்த்தால் இன்னல்கள் அகன்றுவிடும். எந்த ஒரு உறவிலும் இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் ஆதரவு தந்தும் உதவி கொண்டும் இருப்பதை பழக்கமாக ஆகி கொண்டு விட வேண்டும். ஒருவரிடம் நாம் ஒரு உதவி கோருகிறோம் என்றால் அதிலே 4 பரிமாணங்கள் உள்ளன. அவை என்னவெனில், இது தேவை என்று உணர்வது, அந்த தேவையில் அளவை நிர்ணயிப்பது, இந்த தேவையிலே தரத்தை அல்லது செயல்முறையை நினைப்பது, காலத்தை நிர்ணயிப்பது. நீட், குவான்டிட்டி, குவாலிட்டி, டைம். இந்த 4 அம்சங்களிலே எந்த நிலையிலே இருப்பவர்களிடையேயும் சிறிதளவேனும் வேறுபாடு இருக்கத்தான் செய்யும். அதிலே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒத்துப்போனால் பிணக்குகள் வராது, பிரச்சனைகள் எழாது. ஒவ்வொருவரும் இதுதான் வேண்டும், இந்த அளவுதான் வேண்டும், இந்த முறையிலே வேண்டும், இந்த காலத்திலே தான் வேண்டும் என்று பிடித்து கொள்கிறோம். இந்த ஒரே பிடிவாதம்தான் இந்த உலகம் முழுவதிலும் உள்ள பிணக்குகளுக்கெல்லாம் காரணம் என்கிறார் மகரிஷி. அதனாலே தான் சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம் என்ற 3 தன்மைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். எத்தனையோ நன்மைகள் அடுத்த அன்பர்களிடமிருந்து நமக்கு கிடைக்கிறது. 2 ஒன்றிலே அவர்கள் விருப்பம் போல் செய்தார்கள், அது எனக்கு பிடிக்கலை என்று வைத்துக் கொள்வோம். 100 நன்மைகள் அனுபவிக்கின்ற போது 2 விட்டு கொடுத்தால் என்ன? இவ்வாறு பொறுத்து போவதுதான் சகிப்புத்தன்மை. அதேபோல் அவர்கள் செய்வதை செய்யட்டும், எந்த அளவில் நான் அவர்களுக்கு உதவியாயிருப்பேன் என்று பார்த்து எப்பொழுதுமே உதவி கொண்டிருப்பதுதான் விட்டு கொடுத்தல். சில சமயம் நமக்கு சிரமம் இருந்தாலும் சரி, அவர்கள் நன்றாயிருந்தால் போதும். அந்த அளவுக்கு கடைசி வரியில் ஒருவருக்கு விட்டு கொடுப்பதிலே தவறேதுமில்லை. இதைத்தான் தியாகம் என்கிறோம்.
ஆகவே இப்படி டாலரன்ஸ், அட்ஜஸ்ட்மெண்ட், சாக்ரிஃபைஸ் இந்த மூன்றும் சரியாக தெரிந்து கொண்டோமானால் பிணக்குகள் பெரும்பாலும் தீர்ந்துவிடும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at 360 sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.